Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த ஊறுகாய் தாங்க, எலுமிச்சம்பழ ஊறுகாய். நம்மள்ட்ட இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா எலுமிச்சம்பழ ஊறுகாய் வந்து அவைலபிளாக ஸ்டாக் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மள்ட்ட இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா பூண்டு ஊறுகாய் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா எலுமிச்சம்பழ ஊறுகாவும் வந்து பார்த்திங்கனாக்கா அவைலபிளாக இருக்குங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி பண்ண போகிறோம். நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்கங்க. நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கடையில் கிடைக்கக்கூடியது எலுமிச்சம்பழ ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய்லாம் ஈஸியாக கிடைக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கெமிக்கல் இல்லாமல் செஞ்சுருக்காங்களா அப்படின்னாக்கா அது கிடையாதுங்க. நீங்கள் ஊறுகாய் தயாரிக்கிற வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் அந்த சாப்பிடக்கூடிய எண்ணமே போயிடும். அந்த மாதிரி தானே நான்லாம் வந்து ஊறுகாய் சாப்பிட்றதே நான் விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீட்டிலே போட்டு நம்ம உபயோகப்படுத்துறதுனால ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக சுகாதார முறையில் தான் நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே இதில் ஆட் பண்ணலைங்க. நான் ஹோம்மேடு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோம்மேடு தாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.